இன்றைக்கி நம்ம 108 திவ்ய தேசத்தில் சிறப்பு மிக்க ரெண்டு கோவிலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். 96 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தை கொண்ட இந்த கோவில் 1053 சோழர்களால் கட்டப்பட்ட குகவரை கோவில். குகவரை கோவில்னா மலையை குடஞ்சி கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து ரெண்டு தளத்தை கொண்ட கோவில். நூற்றுக்கால் மண்டபம் தான் இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நூற்றுக்கால் மண்டபம். இதில் இருக்க ஒவ்வொரு சிற்பத்தோட அழகும் வந்து தனி சிறப்புன்னு சொல்லலாம். இந்த கோவிலோட குளம் இதை வந்து யாராலுமே மறக்க முடியாது. 2019 இந்த கோவிலிருந்து அத்திவரதர் நமக்காக வெளியே வந்து காட்சி அளிச்சிருக்காரு. அத்திவரதர் வந்து இந்த கோவிலோட குளத்தில் தான் இருக்கார். 48 நாட்கள் வந்து வெளியே வச்சுருப்பாங்க. 40 வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் வெளியே வருவார். கடைசியாக 2019 வந்தார். இது வந்து கோவில் குளத்தை சுற்றி இருக்க மண்டபம் பராமரிப்பு எல்லாமே இப்போ வந்து குதிரையெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த 48 நாளில் பார்த்தீங்கன்னா 24 நாள் சயன குளத்துலையும் 24 நாள் நின்ற குளத்துலையும் அத்திவரதர் காட்சியளிப்பார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த போர்டுக்கு பின்னால் இருக்க மண்டபத்தில் தான் வந்து கீழே தான் வந்து அத்திவரதர் இருக்கார். இந்த அத்திவரதருக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வாரை நோக்கியே வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னால் ஏதாவது ரீசன் இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் சக்கரத்தாழ்வாரோட சன்னதிக்கு எதிர்க்க தான் அத்திவரதரோட மண்டபம் வந்து இருக்குது. இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் தண்ணின்ட்டு அப்படியே நிறைஞ்சு பச்சை பசேல்னு வந்து இருக்குது. இந்த கோவிலில் முதல் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் சன்னதியும், ரெண்டாவது தளத்தில் 24 படிக்கட்டு போட்டு ஏறி நம்ம வரதராஜ பெருமாளை வந்து பார்க்கலாம். இங்கே வந்து தங்க பள்ளி வெள்ளி பள்ளின்னு ரெண்டு பள்ளியும் வந்து 24 மாடி ஏறுற ரெண்டாவது தளத்தில் இருக்குது. அங்கே வந்து நம்ம ரெண்டுத்தையும் தொடுறதுக்கு வந்து அனுமதி இருக்குது. நம்ம தொட்டு பார்த்துட்டு வரலாம். இந்த கோவில் நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்க ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் தான். இந்த கோவிலில் தான் வந்து நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட்டு போயிருந்தோம். இப்போ இந்த கோவிலுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கோவில்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில். பரமேஸ்வர விண்ணகரம் என சொல்லக்கூடிய ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில் தான். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த கோவிலில் பெருமாள் 3 நிலையில் வந்து காட்சி அளிக்கிறார். அமர்ந்து சயன நிலை, நின்ற கோலத்தில். அமர்ந்த நிலையில் நரசிம்மராகவும், சயன கோலத்தில் ரங்கநாதராகவும், நின்ற கோலத்தில் பெருமாளாகவும் காட்சி அளிக்கிறாரு. நம்ம அமர்ந்த குளத்தில் இருக்க நரசிம்மரை தான் எப்போ போனாலும் பார்க்கலாம். சயன குளத்தில் இருக்க ரங்கநாதரை நம்ம ஏகாதசி அப்போ மட்டும்தான் பார்க்கவே முடியும். நின்ற குளத்தில் இருக்க மூணாவது தலத்துக்கு வந்து நமக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அது வந்து சிதைவடைஞ்சிருச்சு, சிலை வந்து ஏதோ சிதிலமடைஞ்சிருச்சுன்றனால அனுமதி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து மண்ணால் ஆன சிலைகளும் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்கவே கோவிலோட சிற்பங்கள்லாம் நிறைய வந்து அழிஞ்சிருக்கு. மேபி வந்து போர்லாம் நடக்கும்போது அது அழிஞ்சிருச்சா, இல்லை காலங்கள் அடுத்தடுத்து மாற மாற அழிஞ்சிருச்சா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். உங்களுக்கு ஒவ்வொரு சிற்பத்தை பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு சிற்பத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜஸ் வந்து இருக்குது. கோவிலை சுற்றியும் வந்து ஆர்கிடெக்சர் வேறு லெவல்னு சொல்லலாம். உட்புறமும் சரி வெளிப்புறமும் சரி ஒவ்வொரு சிற்பமும் அந்த அளவுக்கு நுண்ணியலாக வந்து செதுக்கியிருப்பாங்க. ஆனால் கோவில் அழியக்கூடிய நிலைமையில இருக்குது. மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது.
ஆனால் இதெல்லாம் வந்து மண்ணால் ஆன சிற்பங்கள், இதை வந்து ரெனோவேட்டும் பண்ண முடியாதுன்னு கோவிலில் இருக்கவங்க சொன்னாங்க. கண்டிப்பாக டைம் கிடச்சா ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.